வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் நீண்ட காலமாக நடக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனத்தை பற்றி தான் பேச போகிறோம். பிராமண எதிர்ப்பு. பிராமணத்தை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? பிராமணருங்கிறது ஒரு ஜாதி. ஒரு ஒரு ஜாதிக்கும் அவனுக்குன்னு ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும், அவனுக்குன்னு ஒரு சில நம்பிக்கைகள் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இது மற்றவங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, ஃபாலோ பண்ணாலும் சரி, அதாவது அவன் அவனுக்கு உள்ளது. இந்திய அரசியல் அமைப்பு அதை செய்கிறதுக்கு எந்த தடையும் சொல்லலை. சரிங்களா? நம்ம இந்திரா காந்தி டைம்ல வந்து இந்த 42nd அமெண்ட்மெண்ட்டில் வந்து இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடுன்னு ஆயிடுச்சு. இப்போ மதத்துக்கு எதிரான நாடு கிடையாது. உங்கள் நம்பிக்கை அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாமல் எதை வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்கு முன்னாலேருந்து பெரியார் என்ற ஒரு நாயக்கர், ராமசாமி நாயக்கர், இந்த விஷயத்தை வந்து இங்கே பெரிய அளவில் திணிச்சிருக்காரு. சரிங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா 1916 தியாகராஜ செட்டியார், நடேச முதலியார், மாதவன் நாயர்ங்கிறவங்க சேர்ந்து ஒரு சங்கத்தை அமைச்சிருக்காங்க. அந்த சங்கத்தோட நோக்கம் என்னன்னா, இது பிராமணர் அல்லாதோர் சங்கம். ஏன்னா பிராமணர்கள் வந்து பிரிட்டிஷுக்கு வேலை செய்கிறதுனால அவங்க வந்து அவங்க சலுகை பெற்றுக்கிறாங்க, நம்ம வந்து செய்யலை அப்படிங்கிறதுனால. அதோட தியாகராஜர் ஒரு மாதவ நாயரோட நோக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஸ்கூல்லாம் நடத்தியிருக்காங்க. சரிங்களா? அண்ணாமலை செட்டியார் கிட்ட தியாகராஜ செட்டியார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் அண்ணாமலை பல்கலைக்கழகம் இன்னைக்கு இருக்குல்ல சென்னையில். அப்போ இந்த கல்லூரி, இந்த படிப்புக்கு முக்கியத்துவம் அவங்க கொடுத்துருக்காங்க. பிராமணர் அல்லாதவரும் படிக்கணும், முன்னேறணுங்கிறது தான் இவங்களோட நோக்கம். சரிங்களா? அதனால தான் அவங்க ஜாதி பேரோட சேர்த்து சொன்னேன். அவங்க அப்படிதான் அன்னைக்கு அவங்களே அழைச்சிருக்காங்க. இவங்க ஜாதிக்கு எதிரானவங்க கிடையாது, சமூகம் மேம்படணும்னு சிறந்த எண்ணம் கொண்டவங்க, அவ்வளவுதான். அப்புறம் அந்த அமைப்புக்கு வந்து தலைவராகவே தொடர்றாரு. 1921 வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த மின்டோ மார்லி சீர்திருத்தத்துக்கு அப்புறம் வந்து மாகாண அரசுகளை வந்து அந்த மக்களை தேர்ந்தெடுத்து ரன் பண்ணலாங்கிற ஒரு அமைப்பு வருது. 21லேருந்து எலெக்ஷன் நடக்குது. அப்போ இங்கே மாகாணங்களுக்கு அதை நீங்கள் முதல் மந்திரி, அதை நீங்கள் வந்து சிஎம்னு சொல்லிக்கோங்க, இல்லைன்னா பிஎம்னு சொல்லி எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த ரீஜனல் அமைப்புக்கு வந்து அரசாங்கங்களுக்கு அங்கே ஒரு அமைப்பு ஏற்படுத்தி ஒரு அமைச்சர்கள், அதுக்கான தலைவர் ஒருத்தனை போட்டு, ஸோ அவங்க வந்து ஒரு லிமிட்டட் சுதந்திரத்தோட செயல்படுற அளவுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து அவர் தியாகராஜ செட்டியார் அவர் இருக்கிறாரு. ஆனால் வந்து அதில் வர்ற அந்த முதல் மந்திரிகள் எல்லாமே வந்து தெலுங்கு பின்புலம் கொண்டவங்களா தான் வர்றாங்க. ஸோ அப்போ இங்கே சென்னையில் வந்து தெலுங்கு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம் அந்த காலத்துலேருந்து, சரிங்களா? மற்ற ஏரியாவில் இல்லை. இப்போ பெரியார் பார்க்குறாரு இந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் வந்து, ஏன்னா இவர் வந்து 1919 சேர்றாரு காங்கிரஸில், 25ல் வெளில வந்துடுறாரு. வந்துட்டு பத்திரிக்கை நடத்துறாரு, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சரிங்களா? அவரோட பத்திரிக்கை அவர் என்ன வேணாலும் எழுதலாம், மனசுல நினைக்கிறது எல்லாத்தையும் தலையங்க எழுதலாம், எவன் தடுக்க போறான்? அவர் தானே ஓனரு, சரிங்களா? பிடிக்கிறான் படிக்கிறான், பிடிக்காதவன் போறான். பட் அவருக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய வந்துட்டாங்க, அதனால அவர் அந்த தொழில் பண்றாரு. இவர் வந்து அந்த 37 எலெக்ஷன்ல வந்து இந்த கட்சியை பிடிக்கிறாரு. எது சீஃப் அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆகிட்டு ராஜாஜிக்கும் இவருக்கும் முரண் வருது. அப்புறம் அந்த கட்சி இதில் வந்துட்டு ஆட்சி அமைக்கிறாரு. ஆட்சி அமைச்சிட்டு அப்புறம் வந்து இது ரெண்டாவது உலக சண்டை வந்து இதெல்லாம் நடக்கும்போது இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை திராவிட கழகம்னு கட்சியை மாற்றுறாரு. அப்போ இவர் ரியலைஸ் பண்ணுறாரு என்னன்னாக்கா, நாம் யாருன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் மைனாரிட்டி, சென்னைக்கு தாண்டி இங்கிட்டு தெக்கிட்டு போனால் நமக்கு மெஜாரிட்டி கிடையாது, மைனாரிட்டி. மதுரையில் கொஞ்சம் இருக்காங்க, மதுரையில் மட்டும் அந்த டவுனில் மட்டும் இருக்காங்க, அங்கிட்டும் வெளியில் இல்லை. அப்போ நம்மளை பாதுகாத்துக்கணும். ஏன் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, இந்த நாயக்கர் ஆட்சி முறைங்கிறது வந்து எப்போ குமார கம்பானா எப்போ வந்து மதுரைக்கு வந்து பிடிச்சி ஆட்சி அமைச்சாரோ அந்த நாயக்கர் ஆட்சி, அதுலேருந்து 14ஆம் நூற்றாண்டுலேருந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சுல்தான்கள்ட்ட தோற்று போயிடுறாங்க, சுல்தான்கள்ட்ட தோற்று போயிடுறாங்க. அப்புறம் வந்து சுல்தான்களுக்கு கப்பம் கட்டுறாங்க. இந்த நாயக்கர்கள் அந்த பாளையங்கள் வழியாக வந்து வசூல் பண்ணி இவங்க கொஞ்சம் எடுத்துக்கிறது, அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிறது, விவசாயிட்டேருந்து வசூல் பண்ணுறது. அந்த ஒரு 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 5-6 கிராமத்துக்கு ஒருத்தர் இருப்பார், அவர், அப்புறம் அப்புறம் பாளையம், அப்புறம் நாயக்கர், அப்புறம் அவங்க வந்து வாங்கி இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே கொண்டு போய் கொடுக்குறது, சரிங்களா? இந்த திப்பு சுல்தான் ஆட்சி வரையும் அது அப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க பங்காளி கூட ஆற்காடு நவாப் கூட பிரச்சனை நடக்கும்போது ஆற்காடு நவாப்பு கிட்ட திப்பு சுல்தான் குரூப் தோற்று போயிடுது. அப்போ ஆற்காடு நவாப்புக்காக சண்டை போடுறவன் பிரிட்டிஷ், கூலிக்கு சண்டை போட வந்தவன் தான் பிரிட்டிஷ். சும்மா வியாபாரம் பண்ண வந்தவனை கூப்பிட்டு இந்தாடா நீ சண்டை போடுற எனக்காக நான் உனக்கு காசு தரேன்னு கூப்பிட்டு தான் இவங்க வந்து அதிகாரம் கொடுத்தாங்க. யாரு? சுல்தான்கள். அப்போது நாயக்கராட்சி தோத்து போனதுக்கு அப்புறமும் இந்த தெலுங்குக்காரங்க ஜமீன்கள் வசூல் பண்ணி திப்பு சுல்தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சுல்தான்கள் வந்து பிரிட்டிஷ்ட தோத்து போனதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி பிரிட்டிஷ்ட கொடுத்தாங்க. பிரிட்டிஷ்ட கொடுத்தாங்கன்னா பிரிட்டிஷ்காரனே கொள்ளையடிக்க வந்தவனே வந்து வருத்தப்படுற அளவுக்கு இவங்க பிடிங்கிருக்காங்க விவசாயிட்ட. ஆனால் பிரிட்டிஷ்காரன் வரும்போது முதல் வரி வந்து ஜமீன்தாரி வரி தான். ஜமீன்கள் தான் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி பிரிட்டிஷ்க்கு கொடுக்கணும். எப்படி வசூல் பண்ணியிருக்காங்கன்னா, 10 மூட்டை விளையிற வயலில் 9 மூட்டையை பிடிங்கிட்டு வந்துடுவாங்க. இதில் ஒரு 5 மூட்டையை அவங்க வச்சுக்கிட்டு 4 மூட்டையை பிரிட்டிஷுக்கு கொடுக்குறது. விளையாட்டியும் அந்த 9 மூட்டையை கொடுக்கலனாக்கா அந்த இடத்த அந்த ஜமீன் பிடிங்கிருவான் நாயக்கர்கள். சரிங்களா? பிடிங்கிருவாங்க. அப்போ இது வந்து அநியாயமா இருக்குன்னு வெள்ளைக்காரனே நினச்சி இந்த டேக்ஸ் வரி வசூல் முறையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஜமீன்தாரி வரி முறையை ஒழிச்சிட்டான். ஒழிச்சிட்டு பஞ்சாப்ல வந்து அவன் மகள்வாரி முறையை இன்ட்ரோடியூஸ் பண்ணி ட்ரையல் பார்க்குறான். ஆனால் இங்கே மெட்ராஸ் மாகாணத்தில் ரயத்து வரி முறையை இது பண்ணுறான். ரயத்து வரி முறைன்னா நேரடியாக மக்களே அரசுக்கு வரி செலுத்துறது. அப்போது இவனுக்கு கிடைக்கிற 4 மூட்டை கிடைச்சா போதும், மீதி 3 மூட்டை. இன்னைக்கு ரயத்து வாரி பட்டா நிறைய இடத்துல இருக்குது, நிறைய பேர் வச்சிருக்காங்க. இந்த காலத்துல வெள்ளைக்காரனுக்கு எவன்லாம் வந்து தான் நிலத்துலேருந்து வரியை கட்டினானா அவன்கிட்ட ரயத்து வாரி பட்டா இருக்கு. சரிங்களா? அப்போ இவன் அந்த வந்து அடிச்சு புடுங்குனதெல்லாம் வந்து மற்ற பேர் நிறைய பேர் நாயக்கர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ வெள்ளைக்காரனே பார்த்து பயந்த வரி வசூல் முறையை கொண்டாந்த அந்த நாயக்கர்கள் சுதந்திரம் வந்து அனைவரும் சமம்னு போயிடுச்சுன்னா நமக்கு பிரச்சனை வரும்னு ராமசாமி நாயக்கர் பயந்ததுல நியாயம் தானே. அப்போ இதுக்கு யாராவனா ஒருத்தனை பலிக்கடாக்கி ஒரு கதையை கட்டி அவன் பக்கம் திருப்பி விடணும். அப்படி வந்து தள்ளி விட்டதான் அந்த பிராமண எதிர்ப்பு. எல்லா பிரச்சனைக்கும் பிராமணன் தான் காரணம். எப்படி காரணம்? வர்ணாசிரமத்துல என்ன சொல்லுதுன்னா வர்ணங்கள் இருக்குன்னு சொல்லுது. சரிங்களா? மனுஸ்மிருதிலையும் வர்ணங்கள் இருக்குன்னு சொல்லுது. மனுஸ்மிருதிங்கிறது என்னது? மனுங்கிறவன் யாரு? மனுங்கிறவன் மன்னன், மனுங்கிறவன் பிராமணன் கிடையாது. வர்ணாசிரமத்துல என்ன சொல்லுதுன்னா சத்திரியன், அதுக்கு அடுத்து தான் பிராமணன் வர்றான், அதுக்கப்புறம் வைசியன் தொழில் பண்றவன், அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சத்திரியன் தானே மேலே. இப்போ இதை தான் வந்து பெரியார் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுறாரு. பிராமணன் தான் மேலே. எப்படி விஜயநகர ஆட்சி நடக்கையில, நாயக்கர் ஆட்சி நடக்கையில நாயக்கர் மேலையா பிராமணன் மேலையா? நாயக்கர்கிட்ட சம்பளம் வாங்குறவன் தானங்க பிராமணன். நாயக்கருக்கு அனுகூலமா நடந்துக்கிட்டே ஏதாவது கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம குடும்பம் பண்ணலாம்னு இருந்தவன் தானே பிராமணன். இந்தியா முழுமைக்குமே அப்படித்தானே.
சரிங்களா? ஆனா நாயக்கர்கிட்ட வேலை செஞ்சவன் எல்லா பொறுப்பையும் ஏற்று அவன் தலையில கட்டி விட்டு இவங்க தப்பிக்கணும். முட்டாள் தமிழ் கூட்டம் இதை வந்து வரலாறு ஸ்கூல்ல படிப்பான், ஆனா இது யோசிக்கவே மாட்டான். இப்போ இந்த விஜயநகர டாபிக்கே வந்து தமிழ்நாடு பாடத்திட்டத்திலேருந்து எடுத்துருச்சு இந்த ஸ்டாலின் அரசு. ஏன்னா அவங்கள நம்ம கண்டுபிடிச்சிருவோமா, எதுக்கு அடுத்தாலும் அவா அவான்னு சொல்லிட்டு இவன் தான் ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். இதெல்லாம் உணராம தெரியுது இந்த கிறுக்கு கூட்டம். சரிங்களா? அப்போ திராவிடத்துக்கு என்னையா வந்து விளக்கம் அர்த்தம்னு கேட்டா இது ஆரியத்துக்கு எதிரானது. எப்படி ஆரியத்துக்கு எதிரானது திராவிடம்? ஆரியம்னா என்னன்னு கேட்டா அவங்க வெளியிலேருந்து இங்க வந்தவங்க. எங்கேருந்து வந்தாங்க? ஸ்டெப் புல்வெளி அப்படிம்பாங்க. ஸ்டெப் புல்வெளி எங்க இருக்குன்னு இவங்களை கேட்டா கூட தெரியாது. ஸ்டெப் புல்வெளினாக்கா அது வந்து ஒரு பரந்துபட்ட ரீஜன், அது ஒரு சின்ன இடம்லாம் கிடையாது. எப்படின்னா ஸ்டெப் புல்வெளிங்கிற அந்த அந்த ஸ்டெப் கிராஸ்லேண்டுங்கிறது வந்து ஸ்டெப்பின்னு சொல்லுவாங்க, STEPPE, சரிங்களா? அது ஸ்டெப்பு தான் அவங்க ப்ரொனன்சியேஷன் அந்த ஏரியாவில் அப்படி தான். அப்போ அது எதுனாக்க இன்னைக்கு இருக்கிற யூக்ரைனு, மேஜரான Russia, Turkmenistan, Kazakhstan, Mongolia, China, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு சர்க்கிள் போட்டிங்கன்னா அதுதான் ஸ்டெப் புல்வெளி. சரிங்களா? நிறையா புல்வெளி இருக்குது. சரிங்களா? அமெரிக்காவில் கேட்டிங்கன்னாக்கா வந்து வந்து அது ப்ரைரிம்பாங்க, அர்ஜென்டினாவில் பேம்பஸ்ம்பாங்க, சவுத் ஆப்பிரிக்காவில் வெல்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கென்யாவில் செரங்கெட்டி கூட வந்து புல்வெளி கணக்கில் வரும். சரிங்களா? அப்போது இது இந்த ஏரியாவில் உள்ளது. இங்கேருந்து அந்த காலத்தில் எப்போ ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மாடு மேய்க்கிறவங்களா ஒரு இனக்குழு கிளம்பி அங்கேருந்து வந்திருக்காங்க. வந்து ஒரு 100-200 வருஷம் ஈரானில் தங்கியிருக்காங்க. அங்கேருந்து ஒரு குரூப்பு அப்படியே ஆப்கானிஸ்தான் போயிருக்கான். ஒரு குரூப்பு அங்கேருந்து இப்படி இதுக்கு போயிருக்கான். எங்கே நேரடியாக போலன் கணவாய் வழியாக வந்து இன்னைக்கு இருக்கிற பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான் வழியாக வந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கான். ஒரு குரூப்பு ஆப்கானிஸ்தான்லேருந்து கைபர் கணவாய் வழியாக இன்னைக்கு இருக்கிற அந்த கைபர் பக்தூன்வா ரீஜன் பாகிஸ்தானில் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கான். எப்போ? 4000 வருஷத்துக்கு முன்னாடி. சரிங்களா? இவன் அந்நியன். இவன் கொண்டுட்டு வந்த அந்த கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல, இந்த மதம், கலாச்சாரம். இந்து மதங்கிறது ஒரு மதமே கிடையாது, இது ஒரு கலாச்சாரம். சரிங்களா? ஏன்னா மதம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ கிறிஸ்டியானிட்டி எடுத்தீங்கன்னா ஒரு புக்கு, அதுல என்ன சொல்லியிருக்கு அதான் வேதம். இஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு புக்கு, அதுல என்ன சொல்லியிருக்கு அதான் வேதம். இந்து மதத்துக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஒரு ஒரு இடத்துல இது கடவுள் நம்பிக்கைங்கிறது அதுவுமே இந்த கடவுள் தான் இல்லை, நிறைய இருக்கு. அப்ப 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தா இவங்க சொல்ற பிராமணர்கள், ஆரியர்கள், அந்நியர்கள், அவர்களோட கலாச்சார நம்பிக்கைகள் எல்லாமே அந்நியம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதே அயோக்கிய பயிலுவா பாபர் எங்கேருந்து வந்தாருன்னு சொல்லுவாங்க. உஸ்பெகிஸ்தான், அதே ரீஜன் தான். உஸ்பெகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தான் வந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ள வந்தவர் எப்போ 526ல் வர்றாரு. 1526ல், ஒரு 500 வருஷம் தான் கடந்திருக்கும் பாபர் இந்தியாவுக்கு வந்து. அவன் இந்த மண்ணோட மைந்தன். 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் அந்நியன். பாபர் என்ன கொண்டாந்தாரு? அவர் மதத்தை கொண்டாந்தார், அவரோட உணவு பழக்கத்தை கலாச்சாரத்தையும் கொண்டு வந்தார். இதெல்லாம் இங்கே வந்து அவரோட உணவு பழக்கத்தை கலாச்சாரத்தையும் கொண்டு வந்தார். இதெல்லாம் இங்கே வந்து பூர்வீகம். ஆனால் 4000 வருஷத்துக்கு 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் பூர்வீகம், 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் அந்நியன். இதுக்கு பேர் தான் உங்க பகுத்தறிவா? அயோக்கிய பயிலுவா. 4000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் அந்நியன், 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன் இந்த மண்ணோட மைந்தன். இப்போ உங்க கேஸ்லயும் எடுத்துக்கோமே, தமிழ்நாட்டில் பிராமணர்கள் இருக்காங்க, அதுலேயும் நிறையா இருக்காங்க. வேதிக பிராமணர் இருக்காங்க, குருக்களையும் பிராமணர் தான் சொல்கிறோம். குருக்கர்லாம் டிப்பிக்கல் இங்கே உள்ளவங்க. தமிழ் அவனுக்கும் ஆரியனுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவன் வெளில இருந்தெல்லாம் வரல. இங்கே உள்ளதெல்லாம் அந்த வழிபாடு பண்ணுறவங்க குருக்கள், பூசாரி, சரிங்களா? இந்த வேதிக பிராமணர்களை எடுத்துக்கோமே. வேதிக பிராமணர்கள் வந்து வீட்டில் என்ன சமஸ்கிருதம் பேசுகிறானா? இல்லை, தமிழ். ஏன்னா அவன் முன்னாடியே வந்தவன் இந்த மொழிக்கு, அவனுக்கு வேற மொழியெல்லாம் தெரியாது, இந்த மொழி தான். ஆனால் 14ஆம் நூற்றாண்டுல பாபர் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு ஆட்சி பண்ண வந்த இந்த விஜயநகர குரூப் இருக்குல்ல, திராவிட குரூப், தெலுங்கு கன்னட குரூப், இன்னமும் வீட்டுக்குள்ள அந்த மொழியை தான் பேசிட்டு இருக்கான். அவன் மொழியை தான் பேசுறான், தமிழை பேசுறது இல்லை. இவங்க சொல்லுவான் அவாலாம் அப்படிம்பான், இவாலாம் எப்படி தெரியுமா? அந்த திராவிட இவாலாம் இவாளை பார்த்தா இவா மொழியில பேசிக்குவான், தமிழை பேச மாட்டான், இந்த மண்ணோட மொழியில பேச மாட்டான். ஏன்னா இது அவனுக்கு செகண்டரி. ஆனா இவன் சொல்லுவான் இவன் தான் மண்ணோட மைந்தன்னு சொல்லி இந்த பெரியார் குரூப்பு நம்ம காதுல கதை விட்டுருக்காங்க, சரிங்களா? முட்டாள் தமிழ் கூட்டம், இது புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது. சரி, வெள்ளைக்காரங்கிட்ட எப்படி வந்து பிராமணன் நெருக்கமா இருந்தான்?
இப்போ நம்ம இது 2G spectrum case நடக்குது. பிஜேபி சேர்ந்த ஒரு வக்கீல் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம கனிமொழிக்காக வாதாடுறாரு, ராம் ஜெத்மலானி. சரிங்களா? கேஸை புஷ் பண்ணது பிஜேபி. ஆனால் அந்த கட்சியில உள்ள ஒருத்தர் தான் வந்து இவங்களுக்கு வாதாடுறாரு. ராம் ஜெத்மலானி என்ன திராவிடனா? எதுக்கு போய் நீ அந்த கேஸை வாதாட கூப்பிட்ட? நீ வந்து ஏன்னா எனத்தோடு இருக்க வேண்டியதானே? ஏன் இங்கே தமிழ் தெலுங்கு பேசுகிற எவனுமே வக்கீல இல்லையா? இல்லை திராவிட கட்சியில் எவனுமே வக்கீல் இல்லையா? நிறைய பேர் தெரியுறாங்களே. அந்த அக்கா அருள்மொழியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வாதாட சொல்லியிருக்க வேண்டியதானே? அக்கா அருள்மொழி சட்டம்லாம் படிக்காது, ராமாயணம், மகாபாரதம், மனுஸ்மிருதி இதுதான் படிக்கும். உங்க கூட்டணியில் இருக்கிற தொல் திருமாவளவன் கூட வக்கீல் படிச்சிருக்காரு. பிரசாந்த் கிஷோர், நீ யாரை வேலைக்கு எடுக்கிற? யாரு உன்ட்ட பணம் இருக்குது, யார் பெஸ்ட் இன் பிஸ்னஸ் அவங்கள வேலைக்கு எடுக்கிற? இதே பெரியாரு மணியம்மையை கல்யாணம் பண்ணும்போது உள்ள சட்ட சிக்கலை வந்து அன்னைக்கு லா பிராக்டிஸ் பண்ணாத ராஜா கோபாலாச்சாரிங்கிற பிராமணரையும் கூப்பிட்டு கேட்கணும். வேற எவனுமே இல்லையா? வேற உங்கள்கிட்ட எல்லாம் அறிவாளியே இல்லையா? இல்ல உங்கள்கிட்ட எல்லாம் சட்டம் தெரிஞ்ச எவனுமே இல்லையா? அப்போ எவனுக்கு வேலை தெரியுமோ அவனுக்கு தான் வேலை கொடுக்க முடியும். இதுதானே உலக நீதி. இப்போ பிராமணங்க வந்து நம்ம பிராமணர்களோட பங்களிப்பு இந்தியாவுக்கு எக்கச்சக்கம். அது நம்ம வேற வேற காணொலியில பார்ப்போம், இதுல பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது பெரியாருக்கு அட்வைஸ் பண்ண ராஜகோபாலாச்சாரிங்கிற பிராமணர் வேணும். ஸ்டாலின் சிஎம் ஆனோம்னா இங்க கள நிலவரம் என்னன்னுட்டு இவங்கள்ட்ட இருக்குது. மாவட்டத்துல வந்து தென்பாதி, வடபாதி, வடபாதி 1000 அமைப்பு வச்சிருக்கான். இங்க இந்த எந்த தொகுதியில எவன் நின்னா ஜெயிப்பாங்கிறதுக்கு டேட்டா கொடுக்கறது பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு பீகாரி பிராமின்னு 400 கோடி ரூபாய் சம்பளத்துக்கு இங்க வரணும். 400 கோடி ரூபாய் சின்ன காசு, 200 ரூபா ஊபிக்கு கொடுக்குற 200 ரூபா மாதிரி. அப்ப வெள்ளைக்காரன் மட்டும் கணக்கு எவனுக்கு தெரியும், எவன் நம்ம லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறான், இங்கிலீஷை புரிஞ்சுக்கிறான், இங்கிலீஷ்ல பதில் சொல்றான், எவனுக்கு எழுத தெரியுது, அப்ப அவனுக்கு தானங்க வேலை கொடுப்பான். இன்னைக்கே அங்கங்க இருக்கிற நாயக்கர் வீட்டுல யார் கணக்கு எழுதுறா? பிராமணர். எவனுக்கு வேலை தெரியுமோ அவன்கிட்ட தான் வேலையை கொடுக்க முடியும். சரிங்களா? முட்டாள்தனமா வந்து வேலையை வந்து இந்த சாதிக்காரனுக்கு கொடுக்க மாட்டேன், இந்த மதத்துக்காரருக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் பண்ண முடியாது. நீங்களே பண்ண மாட்டீங்க, எப்படி வெள்ளைக்காரன் பண்ணுவான்? கொள்ளையடிக்க வந்தவன் எப்படி பண்ணுவான்? அவனோட பெரிய கொள்ளைக்காரங்க நீங்களே பண்ண மாட்டீங்க. அப்ப அந்த கொள்ளைக்காரன் அவனும் பண்ண மாட்டான். இப்படித்தானே அவங்க வந்து பிரிட்டிஷ் கூட வந்து ஒரு உறவுல இருந்தது. அவனுக்கு வேலை தெரிஞ்சதுனால தானேப்பா ஒரு ஒருத்தனும் வந்து ஒரு ஒரு ராஜாவும் அவனுக்கு வந்து வேலையை கொடுத்திருந்தான்.
இதுதான் உலக நீதி. எங்கேயா இருந்தாலும் வேலை தெரிஞ்சவனுக்கு தான் வேலை கொடுப்பான். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சித்தாந்த ரீதியா ஒரு மக்களை வந்து ஒரு ஒரு ஜாதி மக்களை அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, எல்லா காரணத்துக்கும் அவன் தான் சொல்றது. அவன் கர்ண கொலை கூட பண்ண மாட்டான். யாரும் காதலிச்சானா, யாரையும் வெட்டுனானா, அவனுக்கு அருவா பிடிக்க தெரியாது. அவன் அருவா பிடிக்கிறதுல அவனுக்கு நம்பிக்கையே கிடையாது. அவனுக்கு தர்மம் அதுதான். பாவம் புண்ணியத்துல அதிகமா நம்பிக்கை கொண்டவன். பாவம் புண்ணியம், சொர்க்கம் நரகத்துல அதிகமா புண்ணியம் கொண்டவன், இது நம்பிக்கை கொண்டவன். அவன் எப்படி வந்து இந்த வேலைக்கு ஒத்து வருவான்? பண்ண மாட்டான். அப்ப எதா இருந்தாலும் அவன் மேலே பழிய போடுறது. இப்ப அந்த விசிகான ஒரு கட்சி, அவரு அம்பேத்கரை கொண்டாடுவாரு. அம்பேத்கர் சட்டத்துக்காக தான் இங்க வந்து ஃபேமஸா இருக்கிறாரு. சட்டம் படிச்ச திருமாவளவன் மனுஸ்மிருதி, வர்ணாசிரமம் இதை சொல்லி பிராமண எதிர்ப்பை பெருசா பேசிட்டு இருக்காரு. எப்பா, நாடு வந்து குடியரசாகி சட்டத்தை கொண்டு வந்து சட்டத்திட்டத்தை அம்பேத்கர் எழுதின சட்டத்திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி 75 வருஷம் ஆயிடுச்சு. மனுஸ்மிருதிக்கு இந்த நாட்டில் இடம் கிடையாது. சரிங்களா? பிராமணர்கள் அமைச்சர்களா இல்லை. அப்போ இன்னைக்கு திமுக ஆட்சியில் எத்தனை பிராமணர்கள் எம்எல்ஏவும் அமைச்சர்களாகவும் இருக்கிறாங்க? ஏன் அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்க? அவன் பாட்டும் பொழப்ப பார்த்துக்கிறான். எத்தனை கோயிலில் வந்து பட்டியல் இனத்துக்காரங்க நுழையக்கூடாதுன்னு கோயில் இழுத்து பூட்டி பிராமணன் வச்சிருக்கான். உனக்கு பிரச்சனை, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே இந்த பட்டியலினத்துக்காரங்களுக்கு பிரச்சனை எல்லாமே பண்றது எல்லாம் பிசி எம்பிசி மட்டும், பிராமணர் அல்லாத ஃபார்வர்ட் காஸ்ட். நாயக்கர் நாயுடுங்க பண்றாங்க. கம்மா நாயுடு, நீங்க கப்பா நாயுடு, எந்த நாயுடு எடுத்துங்க, முதலியார் பிரச்சனை பண்ணுவாங்க, ரெட்டியார் பிரச்சனை பண்ணுவாங்க, செட்டியார் பிரச்சனை பண்ணுவாங்க. ஃபார்வர்டு காஸ்ட்ல இருக்கிற அத்தனை பேரும் எக்ஸப்ட் பிராமின் பட்டியல் இனத்தை ஏற்றுக்க மாட்டான். பிராமின் மட்டும்தான் ஏற்றுக்குவான். அவன் வந்து மனசுல என்ன நினைக்கிறான்னு தெரியல, ஆனால் வெளிக்காட்ட மாட்டான். அவன் வெட்ட மாட்டான், கோயில் இழுத்து பூட்ட மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். அப்போ இந்த விசிகா குரூப்புக்கு ஏன்ப்பா நீங்க பிராமண எதிர்ப்பு பேசிக்கிட்டு இருக்கீங்க? உன்னை எதுக்குறவனை எதுங்கப்பா? கவினக்கா வெட்டு கொன்னது என்ன ஜாதி? பிராமணரா? எங்கேயாவது அதான் சொல்றேன்ல, அவன் கர்ண கொலை கூட பண்ண மாட்டான். அவன் எப்படி போயிட்டு காதலிச்சான வெட்டுவான்? நீ எதுக்கு அவனை போய் கூப்பிட்டு இருக்க? அவன் திருப்பி பேச மாட்டாங்கிறதுனால கூப்பிட்டு இருக்க. அவங்க பேசணும் அவசியமே இல்லை. எல்லாம் இப்போ பட்டுக்கோட்டையில எல்லாம் வந்து அந்த பெரிய கடத்தெரு மற்றும் அந்த காசாங்குளம் அந்த ஏரியா ஃபுல்லாவே பிராமணர்கள் இருந்த இடம் அது. அவங்க இடம் மன்னர் காலத்துல அவங்களுக்கு கொடுத்து அவங்க இருந்த இடம். எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க எல்லாம் அமெரிக்காவிலையும் யூஎஸ்லையும் ஆஸ்திரேலியாவிலையும் கனடாவிலையும் இருக்கிறான்.
அவன் போயிட்டு அறிவை யூஸ் பண்ணி படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னேற்றிக்கிட்டு இருக்கான். அந்த நாடுகளுக்கு செயல்படுத்தினாலும் தான் இந்தியங்கிற உணர்வு இல்லை, மறக்காம இருக்கிறான் இன்னமும். சரிங்களா? அப்படிங்கும்போது அதே சமூகத்தை முன்னேற்றணும் அப்படின்னாக்கா வந்து இந்த மாதிரி ஒரு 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 சாதியை குறை சொல்லி, அதுவும் ஒண்ணுமே செய்யாதவனை குறை சொல்லி அவன் தோல்ல சவாரி போறதை நிறுத்துங்க. சரிங்களா? பிராமண எதிர்ப்பு ஒரு அயோக்கியத்தனம், அன்கான்ஸ்டிடியூஷனல், ஜனநாயகத்து மேல நம்பிக்கை இருக்கிறவன் பண்ற வேலை கிடையாது. நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவனும் பண்ற வேலை கிடையாது. கம்ப்ளீட் அயோக்கியத்தனம். நன்றி.